எந்த ஒரு வெடிப்பும் வராமல் ரொம்பவே சூப்பராக ஃபஸ்ட்டு டைமே நீங்கள் வந்து அதிரசம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணலாம். இதுக்கான மாவு அப்புறமா இதை வைக்கக்கூடிய நேரம் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ பர்ஃபெக்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் டீட்டெயிலாக பாருங்கள். இதுக்காக ஒரு பவுலில் சரியாக 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது 4 கப்பு, 250 கிராம் அளவு கப்பில் 4 கப்பு. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் தண்ணி விட்டு இது ஒரு 2 மணி நேரம் நல்லா வந்து நம்ம ஊற வைக்கணும். இப்போ இது நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம ஒரு காட்டன் டவலில் நல்லா வந்து காய விட்டுறணும். அதாவது இது காயறதுக்கு டைம்னு ஒரு 30லேருந்து 1 ஹவர் ஆகும், 30 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் ஆகும். லேசாக கை வச்சு இந்த மாதிரி பாருங்கள், லேசாக மட்டும்தான் ஒட்டிட்டு வரும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுக்கணும். அரைச்ச மாவை பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் போட்டு ஈரம் காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ இது அப்படியே ஈரம் காயாமல் இருக்கும். இது ரொம்ப முக்கியம். இந்த ஒரு ப்ராசஸ் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக நான் அரைக்கக்கூடியதில் ஒரு 10 போல் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி இதையும் இந்த மாதிரி பண்ணி நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயில் 2.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதாவது 750 கிராம். இதில் வந்து 1/4 கப்பு தண்ணியும் சேர்த்து இதை பாகுபதம் காய்ச்சி எடுக்கணும். இது வந்து நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் விட்டு பாருங்கள். நம்மளுக்கு உருண்டையாக பிடிக்க வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வந்து பாகா காய்ச்சி எடுங்க. இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பாகை உடனடியாக நம்ம வந்து வடிகட்டி அந்த மாவு கூட சேர்த்துடலாம். எதுக்காக வடிகட்டுறோம் அப்படின்னா இதில் வந்து தூசி, கல், மண், அழுக்கு எல்லாமே இருக்கும். அதனால் வடிகட்டி சேர்க்கணும். இப்போ இதை வந்து மாவில் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக தண்ணியோ எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் சேர்த்துருக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அளவு பர்ஃபெக்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இது ஒரு நாள் நைட்டு மொத்தம் ஊற விட்டுருங்க. மறுநாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் அதிரசம் பிடிச்சு போட முடியும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு தட்டில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லேசாக தட்டிட்டு நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இது வந்து பிகினர்ஸுக்கு. இல்லை அப்படின்னா நீங்கள் பர்ஃபெக்டாக கையிலே இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய கூடாது. லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இதில் வந்து ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக வெளியில் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளே வெந்து வராது. இப்போ ரெண்டுத்தையுமே நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். இதை எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது டபுள் மடங்காக நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இது